ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. பொதுவாகவே ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி பண்ணுறதா இருந்தால் கங்கணம் கட்டிக்கிட்டு சுற்றுறாங்கப்பா அப்படின்வாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்டெபர்னஸ்க்கு தான் வந்து கங்கணம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதையே வந்து டைட்டிலாக வச்சு இப்போ தமிழில் ஒரு படம் உருவாகிட்டு இருக்குது. ஸோ இந்த திரைப்படத்தில் கூத்துப்பட்டறையை சேர்ந்த சௌந்தர் அவர்கள் லீட் ரோலில் நடிச்சிருக்கிறாரு. அண்ட் அவரோட சேர்ந்து அஸ்வினி ரவிச்சந்திரன் அவர்கள் அவங்களும் வந்து இந்த படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் மஞ்சுமல் பாய்ஸில் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய அட்ரஸ் கார்த்திக் அவர்கள் இந்த திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. அண்ட் ஆல்சோ ராமர் அவர்களும் நடிச்சிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து இப்போ ஆரம்பித்து நல்லபடியாக ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்குது. இந்த படம் வெற்றி பெற நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். டூ தௌசண்ட் மிஸ் வேர்ல்டுன்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் பெருமை தேடி தந்தவங்க தான் பிரியங்கா சோப்ரா அவர்கள். அண்ட் அதுக்கப்புறமா பல படங்கள் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லாக்மே ஃபேஷன் வீக்கில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ வந்து பல்கேரியோடைய ப்ராடக்டை லான்ச் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அண்ட் அப்போ அவங்க வேர் பண்ணியிருந்த பிரிட்டி பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி வைரல் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். நாஞ்சிலுடைய டைரக்ஷனில் ஆண்ட்ரியா லீட் ரோலில் நடித்து ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கா. இந்த திரைப்படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் சுந்தர் சி பாபு அவர்கள். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் இப்போ ரீசெண்டாக நடந்திருந்தது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. கௌரி கிஷன் இப்போ அவங்க ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிளிம்ஸி, அதாவது full and full shimmery work பண்ணியிருக்கக்கூடிய சாரியில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. இதுவும் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சாகர் ஆம்ரோ மற்றும் புஷ்பகர் ஓஜாவுடைய டைரக்ஷன்ல உருவாகி ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் யாதோ. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சித் மல்ஹோத்ரா அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த திரைப்படம் வந்து லாஸ்ட் வீக்கெண்ட், அதாவது ஃபிஃப்டீன்த் மார்ச் வந்து ரிலீஸ் ஆகி ஹிந்தியில் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக போயிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கூடிய சீக்கிரத்தில் சொல்லிடுவோம், அந்த அளவுக்கு வெற்றிகரமாக போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய கதையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக அமைஞ்சிருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய சித் மல்ஹோத்ரா அவர்கள் இது வரைக்கும் அவருடைய நடிப்பு திறமைகளை பல விதத்தில் காட்டியிருக்கிறார் சித்தார்த் அவர்கள். அண்ட் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டரில் சூப்பராக நடிச்சிருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஹேஷ்டேக் செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ரெஜினா கெசன்ட்ரா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
எஸ் ஜே அர்ஜுன் அவங்களுடைய டைரக்ஷன்ல மிர்ச்சி சிவாவுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் சூது கவ்வும் டூ. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ண போறோன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி செகண்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த விஷயம் வெளிவந்ததுலேருந்தே இப்போ சூப்பர் டூப்பர் ட்ரெண்டிங்கில் சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்குது. பிரியாமணி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரிக் பிரிண்டரில் இருக்கக்கூடிய பிளாக் பிரிண்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ட்ரௌசர்ஸோட சூப்பரான ஒரு ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட் வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஸ்ரீஹர்ஷாவுடைய டைரக்ஷனில் ராகுல் ராமகிருஷ்ணன், விஷ்ணு, பிரியங்கா, பிரியா மற்றும் பலர் நடித்து இப்போ ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஓம் பீம் புஷ். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய wedding song lyrical video release ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதுல்யா ரவி இப்போ டர்க்கி போயிருந்தாங்க. அங்கே இஸ்தான்புல்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் வந்து இப்போ இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் ரொம்ப ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக ஹாஃப் ஷோல்டரில் வித் நேரோ பேட்டர்ன் ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஆர்எஸ் நிகேஷ் அவங்களுடைய டைரக்ஷனில் டெபியூ டைரக்டர் அண்ட் அவங்களுடைய டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷ் அவர்கள் நடித்து ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரிபல். அண்ட் இந்த திரைப்படத்திலிருந்து அழகான சதிகாரின்ற பாடல் இப்போ சோஷியல் மீடியாவில் வீடியோ சாங் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் இருக்குது. அமிர்தா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஸ்டாண்டர்ட் ஷராரா செட்டில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சூர்யாவுடைய நடிப்பில் பேன் இண்டியா மூவியாக உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் கங்குவா. த்ரீ டியில் வந்து எடுக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தை வந்து சிறுத்தை சிவா அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசர் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அது எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மார்ச் நைன்டீன்த் அன்னைக்கு ஈவினிங் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இது வந்ததுலேருந்தே இந்த அப்டேட் சூர்யா ஃபேன்ஸ்லாம் செம்ம கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் பத்து லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு சொல்லிட்டு ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய டென் லாங்குவேஜஸில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்றது சூர்யா ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு செம்ம ஹாப்பியான ஒரு நியூஸ்.
ஆண்ட்ரியா இப்போ நடிக்கக்கூடிய படங்கள்ல அவங்க வந்து விமன் சென்ட்ரிக் படமாக தான் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இப்போ அவங்களுடைய அடுத்த திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கிறது கா. அண்ட் இந்த திரைப்படத்தை நாஞ்சில் அவர்கள் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் சுந்தர் சி பாபு அவர்கள். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல இருக்குது. இனி இப்போ நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.